الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما قال أن رسول الله صلى الله عليه وسلم قال: من الكبائر شتم الرجل والديه. قالوا: يا رسول الله، وهل يشتم الرجل والديه؟ قال: نعم، يسب أبا الرجل فيسب أباه، ويسب أمه فيسب أمه. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக நாம் உறவுகளை துண்டிக்கக்கூடியவர்களும் அதே போல பெற்றோர்களை கண்ணியக்குறைவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களை பற்றியும் இங்கு எச்சரிக்கையுடைய தலைப்பு பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தடுத்திருக்கின்றான், ஹராமாக்கியிருக்கின்றான். அது என்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒருவன் தன் பெற்றோரை திட்டுவது பெரும் பாவமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, ஒருவன் தன் பெற்றோரை திட்டவும் செய்வா செய்வானா என்று நபி தோழர்கள் கேட்டார்கள். ஆம், ஒருவன் இன்னொருவரின் தந்தையை திட்டுவான், அவன் இவனது தந்தையை திட்டுவான். இவன் அவனது தாயை திட்டுவான், அவன் இவனது தாயை திட்டுவான். இது பெற்றோரை திட்டியதாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய, புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இங்கு பெரும் பாவத்தில் ஒன்றானது பெற்றோர்களை திட்டுவது, சபிப்பது, கடுமையாக பேசுவது என்பது. இப்போ இங்கு பொதுவாக சஹாபாக்களிடையே என்ன இருந்தது? ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோர்களை திட்டக்கூடிய நிலைவுக்கு நிலவுக்கு அந்த அந்த நிலைக்கு அவன் தள்ளப்படுவானா என்று ஒரு ஆச்சரியமாக கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறினார்கள்? அவன் டைரக்டாக திட்டுவது கிடையாது, அவன் இன்னொருவருடைய பெற்றோரை அவன் ஏசுகின்றான், சபிக்கின்றான், திட்டுகின்றான். அதனால இவன் என்ன செய்கின்றான்? அவனுடைய பெற்றோரை திட்டுகின்றான். இந்த நிலை என்னாக இருந்தது? இதுவே பெரும் பாவமாக இருக்கின்றது. ஆனா இப்பொழுது இப்ப இருக்கக்கூடிய சமகாலத்துடைய நிலை என்ன இருக்கு? பெற்றெடுத்த அந்த பெற்றோர்களையே அந்த பிள்ளை அவனுடைய வாயால என்ன செய்யறான்? திட்டுறான், ஏசுறான், சபிக்கிறான். அல்லாஹ் அக்பர், சில கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துகின்றான். எதுவரை என்றால், டேய், உன்னுடைய ஒன்பது மாசம் வைத்து நான் சுமந்தேனே, இதுக்கு நான் இதெல்லாம் நான் பெற்றேன் என்றால் நீ ஏன் சுமந்த, உன்னை யார் சுமக்க சொன்னாங்க, இப்படி என்ற வார்த்தையும், நீ என்ன செஞ்ச, நாய் கூட தன்னுடைய குட்டியை பாதுகாக்கின்றது, பெற்றெடுக்கிறது, இப்படி என்ற வார்த்தைகள் பேசக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அல்லாஹ் அக்பர்.
ஆக யோசிச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பெற் ஒரு மனிதன், ஒரு மகன் தன்னுடைய பெற்றோரை திட்டுவது என்பது அது யோசிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் இப்பொழுது பாருங்க, ஒரு மனிதன், ஒரு மகன் அவனுக்கு சரியான ஒரு முறையில் பராமரிப்பு செய்யாதனால என்ன ஆனது? அவன் தன்னுடைய பெற்றோர்களை திட்டக்கூடிய நிலையில் எது எப்பொழுது திட்டுகின்றான்? தன்னுடைய விருப்பத்திற்கு பிரகாரம் அவர்கள் அமைத்து தரவில்லை என்றால், அவன் விரும்பிய விஷயத்தை அவர்கள் கொடுக்கவில்லை என்றால், வளர்ந்த பிறகு, பருவ வயது அடைந்த பிறகு நம்முடைய பேச்சை கேட்க மாட்டான். அப்ப அந்த நிலையில என்ன ஆகும்? அவன் ஏதாவது ஒரு போன் கேட்பான், அது ஏதாவது ஒரு விஷயத்திற்கு இங்கே போறேன், ஃப்ரெண்டு கூட போறேன்ற, இல்ல போகக்கூடாதுடா என்று சொல்லும் பொழுது அங்க என்ன செய்வான்? இந்த கிழவனுக்கு எப்பவுமே இப்படிதான், இந்த கிழவிக்கு எப்பவுமே இப்படிதான் என்ற விஷயங்களை திட்டி விட்டு அவன் போகக்கூடிய நிலை இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். இது பெரும் பாவமாக இருக்கின்றது, பெரும் பாவத்தில் இருக்கின்றது. ஆக எக்காரணத்தை கொண்டு மக்களே, நபி நம்முடைய பெற்றோர்களை கண்ணிய குறைவாக நடந்து கொள்வது என்பது இது அல்லாஹ் நம் மீது தடை செய்திருக்கக்கூடிய விஷயமாக இருக்கணும். இதனால நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நாம மிக நம்முடைய பெற்றோர்களிடம் அணுகும் பொழுது, பேசும் பொழுது மிக கவனமாக நாம் சொல்லுவோம் இல்ல, அளந்து பேசுவது, நாம யோசிச்சு நாம பேச வேண்டும். நம்முடைய பெற்றோரிடம் சாதாரண ஒரு மக்களிடம் பேசுவது போல நம்முடைய பெற்றோர்களிடம் நாம இப்படி நாம் பேச முடியாது. கண்ணியமான முறையில் நாம பேசுவது என்பது நம் மீது கடமை. கண்ணிய குறைவாக பேசுவது அது பெரும் பாவத்தில் வருகின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போல் அடுத்த ஹதீஸில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக முகைரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னல்லாஹ் ஹர்ரம அலைக்கும் உகூகல் உம்மஹாத், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களை உங்கள் மீது தாய்மார்களுக்கு மாறு செய்வதை ஹராமாக்கினான். வவஅதல் பனாத், பெண் குழந்தைகளை உயிருடன் புதைப்பதையும் அல்லாஹ் தஆலா ஹராமாக்கினான். வமன் அன் வஹாத், அதே போல அவன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை அவன் குடி கொடுக்காமல் இருப்பதும், அதே போல தேவையில்லாத மக்களிடம் வந்து கேட்டு வாங்குவதும் அல்லாஹ் தஆலா தடுத்தான். வகஸ்ரத்து சுவால், வீணான கேள்விகளும் தேவையில் தேவையற்ற கேள்விகளையும் கேட்பதையும் அல்லாஹு தஆலா உங்கள் மீது ஹராமாக்கியிருக்கின்றான், தடை செய்திருக்கின்றான். இங்கு பிரத்யேகமாக தாய்க்கு தாய்மார்களை பற்றி இங்கு சொல்லப்பட்டது. ஏனென்றால் அன்புக்குரியவர்களே, சுப்ஹானல்லாஹ், தகப்பன் என்ற அடிப்படையில் தகப்பன் இருக்கக்கூடியவன் அவன் சகித்துக் கொள்வான். சில விஷயங்களை அவன் கடு அவனுடைய மனசு வந்து கொஞ்சம் கடுமையாக இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய மன அந்த மனசு அவனுக்கு இருக்கிறதுனால அவன் என்ன செய்வான், அந்த சகிப்புத்தன்மை அதிகமாக அவன் பொருந்திக் கொள்வான். ஆனால் இந்த தாய் என்பது பிஞ்சு மனசுள்ள, மிகவும் ஒரு மென்மையான ஒரு மனசுள்ளவள், சிறிய வார்த்தைகளை பேசினாலும் அவருடைய மனசு உடைஞ்சிரும். அப்போ அல்லாஹு தஆலா குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு குறிப்பாக பெற்றோர்களில் தாய்மார்களை நீங்கள் மாறு செய்வதையும் அவர்களுக்கு மரியாதை குறைவாக நடந்து கொள்வதையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்கள் மீது ஹராமாக்கி இருக்கின்றார் என்று இந்த வசனத்தில் இந்த ஹதீஸில் சொல்லப்படுகிறது. இந்த ஹதீஸும் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இப்ப இந்த இரண்டு ஹதீஸுகளில் நாம் பார்க்கும் பொழுது பெற்றோர்களை, பெற்றோருடைய உறவு என்பது மிக முக்கியமானது. இவர்களை ஏசுவதோ சபிப்பதோ இவர்களை நாம திட்டுவதோ என்பது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கின்றது. அது டைரக்டாக அவர்களை திட்டுவது என்பது அதைவிட மிகப்பெரிய ஒரு விஷயம். மற்றவருடைய பெற்றோரை திட்டி அவன் இவருடைய பெற்றோரை திட்டுவது என்பது பெரும் பாவம் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய நாவாலே பெற்றெடுத்த அந்த தாயும் அந்த தியாகம் செய்த அந்த தந்தை இவன் ஏசும் பொழுது அல்லது சில வார்த்தைகள் கடுமையாக பேசும் பொழுது யோசிச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, எவ்வளவு ஒரு சிரமத்தை அவர்கள் உணரக்கூடியவர்கள். ஆக இது எப்பொழுதெல்லாம் நாம் உணர்வோம்? நாம் எப்பொழுது பெற்றோர்களாக ஆகி நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம சரியான ஒரு உலக விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுத்தோம், ஆனா மார்க்க விஷயத்தை அவனை அல்லாஹு தாலா யார் என்றால் சொல்லி கொடுக்கவில்லையோ, அல்லாஹுடைய அறிமுக அறிமுக அறிமுகத்தை சொல்லவில்லையோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி நம்ம காண்பிக்கவில்லையோ, மார்க்கத்தை பற்றி சொல்லவில்லையோ, பெற்றோருடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லவில்லையோ, அப்படிப்பட்டவன் நமக்கு என்ன இருப்பான்? பிள்ளைகளாக இருக்க மாட்டான், பெரும் தொல்லைகளாக தான் இருப்பான். வேற என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. ஒரு புரிந்து கொள்வதற்காக நம்முடைய குழந்தைகள் பருவ வயது அடைந்து அவங்க காலேஜ் முடிச்சிட்டு சேலரி அவங்க ஜாபுக்கு போகணும்னு சொல்வதற்காக செய்வதற்காக சிறு வயசுலேயே நம்ம என்ன செய்யறோம்? அந்த குழந்தைகளுக்கு நாம படிக்க வைக்கிறோம், உலக கல்வி கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்க, பதினெட்டு வயசுல என்ன பிளஸ் டூ முடிச்சு அவர் இன்னும் ஒரு மூணு வருஷம் என்ன கிராஜுவேட் யூஜி முடிச்சு பிறகு ரெண்டு வருஷம் ஒரு பிஜி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வேலைக்கு போகும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வயசு இருபத்தி நாலு வயசு. அப்போ சிறு வயசிலே அவருடைய சிறு பிராயத்தில் இருக்கும் பொழுதே நாம் என்ன செய்யறோம்? அந்த இருபத்தைந்து வயசுக்கு பிறகு சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கணக்கிட்டு அதற்கு செலவு செய்கிறோம். அவன் சரியா படிக்கல, இப்பயும் மேத்ஸ் மேக்ஸ்ல ரெண்டாவதுலேயே மேக்ஸ் சரியா வரலையா டியூஷனுக்கு அனுப்பு, சயின்ஸ் புரிய புரியலையா டியூஷனுக்கு அனுப்பு என்று எப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு அவன் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாதிப்புக்காக ஃபியூச்சருக்காக நாம் இவ்வளவு முயற்சிகள் செய்கிறோம். ஆனா மார்க்கம் என்ற விஷயத்தில் பார்க்கும் பொழுது நாம் எத்தனை விஷயங்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கற்றுத் தந்திருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இவ்வளவு செலவழித்தது நாம நம்பிக்கையும் சொல்ல முடியாது நம்முடைய குழந்தைகள் நம்முடன் அந்த வயசு வரைக்கும் இருக்குமா, ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்கலாம், அல்லது அவன் படித்து விட்டு கூட அவனுக்கு அந்த வேலை அவனுக்கு படித்த வேலை கிடைக்க கிடைக்குமா என்று பார்க்கும் என்றால் இல்ல. இப்படிப்பட்ட நிலை இருக்கும் விஷயத்துல அவ்வளவு முழுமையாக கேரண்டி வைத்து நம்ம முயற்சி செய்கின்றோம். இருபத்தி ஐந்து வருடத்துக்கு பிறகு அவன் சம்பாதிப்பு, அந்த சம்பாதிப்பதற்கு இப்பொழுதே நம்ம அடிக்கல் நாட்ட வேண்டும் என்று சொல்லும் பொழுது மார்க்க விஷயம், மார்க்க கல்வியுடைய விஷயத்தில் நாம் எத்தனை நேரங்கள் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்கிறோம் யோசிச்சு பாருங்க. சரியா படிக்கல டியூஷனுக்கு போனியாடான்னு கேட்கிறான். காலைல காலையில இருந்து அவன் போறான், எட்டு மணி நேரம் உட்கார்றான். போயிட்டு திரும்ப வந்து வந்து உடனேயே என்ன சிறு சீக்கிரமாக உனக்கு காஃபி இது இது கொடுத்து டியூஷனுக்கு போடான்னு சொல்லிட்டு அனுப்புறோம். திரும்ப திரும்ப வர்றான், அவன் இது சாப்பிடுறான், இது செய்யறான், ஹோம்ஒர்க்கை முடுறான்னு சொல்லி இப்படி என்று இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க நேரத்தின் உலக கல்விக்காக நாம செலவழிக்கும் பொழுது மார்க்க விஷயத்தில் நாம கோட்டை விடக்கூடிய நிலை இருப்பது ஏற்படுவதனாலதான் நம்முடைய நம்முடைய குழந்தைகள் நம்ம பேச்சை கேட்பது கிடையாது.
நம்முடைய குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்பது ஏன்? கற்றுக் கொடுக்கக்கூடிய வயசுல நம்ம கற்றுக் கொடுக்காத நேர நேரத்துல இப்ப வளர்ந்த பிறகு உங்களுக்கு சொன்ன அவன் வந்து புரியாது, அவனுக்கு புரியவே புரியாது. சிறு பிராயத்தில் அவனுடைய மனசு மற்றும் அறிவு வந்து காலியாக இருக்கும். அதுல நாம என்ன புகட்டுகின்றோமோ என்ன சொல்லுகின்றோமோ அதை எடுத்துக்கொள்வோம். இல்ல இப்போ வளர்ந்த பிறகு நிறைய விஷயம் இன்ஃபர்மேஷனை வந்து வெளித்தரப்புல வந்து பெற்றுவிட்டு இப்போ தாய் தந்தை ஒரு விஷயம் செய்யும் பொழுது என்ன செய்யறான் அவன்? உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க இந்த டெக்னாலஜி தெரியுமா, இது தெரியுமா, ஆமா ஒன்னும் தெரியுமா உங்களுக்கு என்று என்ன செய்வான், நிராகரிக்க. ஏன் நிராகரிக்கிறான்? அவனுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல நாம சரியான மார்க்க கல்வியும் அவனுக்கு அந்த தர்பியத்தை நாம் கொடுக்காத பட்சத்துல என்னாச்சு, இப்பொழுது நம்ம பேச்சை கேட்பது கிடையாது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய குழந்தைகள் நமக்கு மாறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் மிக முக்கியமானது மார்க்க கல்வி. அவங்களுக்கு அடிப்படையான கல்வி, எல்லாம் ஆலிமுங்க ஆக்கிடுங்க என்று சொல்லப்படல, அவனுக்கு அடிப்படையான கல்வி கொடுங்க. அவனுக்கு பெற்றோருடைய உரிமைகள் என்ன அவனுக்கு கற்றுக் கொடுங்க. அவனுடைய தொழுகையுடைய நேரம் அந்த வயது வந்து விட்டது என்றால் தொழுகுவதற்காக நாம அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நாம் அவனுக்கு ஏவ வேண்டும். இப்படி செய்தோம் என்றால் கண்டிப்பாக அவன் ரப்புடைய உரிமையும் அவன் அறிவான், அதை முழு அவை பூர்த்தி செய்வதில் அவன் முயற்சி செய்வான். அதே போல அடுத்தபடியாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுடைய உரிமையும் கொடுக்கக்கூடியவனாகவும் அவர்களுக்கு கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளக்கூடியவனாக இருப்பான். ஆக இந்த விஷயத்தை நாம சிந்திக்க வேண்டும். ஆக சொல்லப்பட்ட விஷயத்தை சிந்தித்து நம்முடைய பெற்றோர்கள் இருக்கின்றார்கள் என்று அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு கனிவான முறையிலும் பணிவான முறையில் நடந்து கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டுமே தவிர நாம் அவர்கள் கோபித்து கொண்டு அல்லது கோபம் ஏற்படுத்திவிட்டு அவருடைய சாபத்தை பெறுவதோ அல்லது நாம் சில கடுமையான வார்த்தையை சொல்லி அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாக கூடாது. ஆக அல்லாஹு தஆலா நம்மை நம்முடைய பெற்றோர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கல்வானாக. மற்றும் அதை பார்த்து நம்முடைய குழந்தைகளும் நம்மை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாகவும் அந்த பெற்றோர்களுடைய முக்கியத்துவத்தை அறிந்து அவர்கள் இதை இதனுடைய கடமைகளை அவர் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தல்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.